நூறு நாள் வேலை திட்டத்துக்கு நாலு நாள் நாலு மாசமா சம்பளம் கொடுக்கல, அஞ்சு மாசமாக போது இன்னும் சம்பளம் கொடுக்கல. கேட்டா மத்திய சர்க்கார் வாய் அடைஞ்சிருக்கிறார். நாங்க பார்லிமெண்ட்ல எவ்வளோ வாட்டி அதுக்காக குரல் கொடுத்து எவ்வளோ வாட்டி கேட்டு பார்த்தோம், வாயே திறக்க மாட்டேன்றாங்க. இதுக்கு நாங்க வந்து முதலமைச்சர்கிட்ட சொன்னோம். முதலமைச்சர் அதுக்காக தமிழ்நாடு பூராவும் ஆர்ப்பாட்டங்களை செய்து அதுக்கான தகராறு பண்ணி அப்பவும் மத்திய சர்க்காருக்கு சொன்னா கூட அவன் சம்பளத்தை நிறுத்தி வச்சிருக்காங்க. முதலமைச்சர் ஆலோசனை செய்திருக்கிறார். கண்டிப்பாக இன்னும் சில நாட்களுக்குள்ளாகவே அந்த சம்பளத்தை எல்லாம் மத்திய சர்க்கார் விடுவிப்பதற்கான ஏற்பாடுகளை முதலமைச்சர் மேற்கொண்டுள்ளார் என்ற செய்தியை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நல்ல எம்எல்ஏ உங்களுக்கு கிடைச்சிருக்காங்க. சொல்லணும்னா எல்லா பெண்களுக்குமே சகோதரியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல எம்எல்ஏ கிடைச்சிருக்காங்க. அந்த அம்மா சாதாரணமா பாராட்டணும்னா எந்த ஊருக்கு போனாலும் நான் ஓட்டு கேட்டு போனேன். ஜீப்ல நான் நின்றுட்டு எல்லார்கிட்டையும் கையெடுத்து கும்பிட்டுட்டு ஓட்டு கேட்டு போவேன். ஆனா அந்த அம்மா கிட்ட தான் மொத்த பேரும் வந்து பேசுவாங்க. எல்லாரும் அந்த எம்எல்ஏ கிட்ட வந்து நல்லா இருக்கியமா நல்லா இருக்கியமான்னுவாங்க. இந்த அம்மாவும் எல்லாருக்கிட்டையும் குடும்பத்தை சகோதரிகளை போல அன்பாக பேசக்கூடியவர். அதனால அந்த எம்எல்ஏக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அங்கன்வாடி கட்டடம், ரேஷன் கடை அதிகாரிகள் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு அன்பு கட்டளை. இங்க வர ஜனங்க கிட்ட இருக்கக்கூடிய ரேஷன் கடை அதிகாரிகள் அன்பாக பேசணும். எல்லா பொருட்களுமே இருப்பதற்கு உண்டான முயற்சிகள் எடுக்கணும். முக்கியமா சொல்றேன், முதலமைச்சர் கண்ணும் கருத்துமா பார்த்து பார்த்து கொண்டிருக்கிறார். ஏதாவது ஒரு ஊர்ல இடம் கம்மியா இருக்கு, சர்க்கரை கிலோ கம்மியா இருக்குன்னு கம்ப்ளைண்ட் வந்ததுன்னா அப்புறம் உங்க பதவி நீங்க யாரும் காப்பாத்திக்க முடியாது. முதலமைச்சர் ரொம்ப தெளிவா இருக்காரு. ஏன்னா இந்த சர்க்கரைக்காகவும் அரிசிக்காகவும் மத்திய சர்க்கார் கிட்ட சண்டை போட்டு கெஞ்சி வாங்கி கொடுக்குற கஷ்டம் எங்களுக்கு தெரியும். அதனால அதெல்லாம் நீங்க மக்கள் கிட்ட அன்பாக விநியோகிக்க வேண்டும். பொருட்கள் இல்லை என்றால் உங்கள் மேலதிகாரிக்கு சொல்லி அந்த பொருட்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது உங்களுடைய கடமை. நாங்க பில்டிங் கட்ட முடியும், பொருட்களை வாங்கி கொடுக்க முடியும். ஆனா விநியோகம் பண்ணுவது இங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள் அன்பாக நடந்து கொண்டு பொதுமக்களுக்கு பயன்பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.